ஏ ஒரு சிடுமுஞ்சி நினைச்சா இவன்ட்டு ரொமான்ஸ் இருக்கு போல் இருக்கா அப்படின்ட்டு அப்படிதான் என் தம்பி கார்த்திக்கு பர்சனல் அட்வைஸ் அஸ் எல்டர் யூ டோன்ட் ஒரி பி ஹாப்பி ஏண்டா சீமான் வாழ்க்கா நாய எடுக்கிற அத்திரமைய மேடையில் உட்காந்து என்னை பற்றி தப்பு தப்பா என்னையும் திமுகவும் கோத்து விட்டு பேசிகிட்டு இருக்கிற தூ அல்கா நாய உனக்கு மான மரியாதை கிடையாது அதான் நீ பேசுன தான் வெளியில வந்துச்ச அந்த பெங்களூர் காரைய வந்து நான் பேசிக்கிறேன்னு சொல்லிட்டு உனக்கு ஏன் உனக்கு அந்த திமுகவை கலைஞரை என்னைய எல்லாம் தப்பா பேச வேற எதுவும் அரசியல தெரியாதாடா அந்த பொம்பளைய பதினஞ்சு வருஷமா தூ அம் செருப்ப பிஞ்சுடும் சீமானு உனக்கு இதான் கட்டேசி உனக்கு நான் சொல்லிட்டு இருக்கிறேன் நான் ஏதோ செவன பெங்களூர்ல சொல்றேன்ல உங்க ஆட்கள் வச்சு பேசாத நானும் அவ பத்தி பேசாதேன்னு சொல்றேன்டா நான் அப்போ நீயும் வாய மூடு வாய மூடு ஆ என்னமோ உலகத்துக்கு ஒண்ணுமே தெரியாதுன்ற மாதிரி ஆடாத நீ இப்போ தான் எடுத்துட்டு இருக்கிற என்னை பத்தி திமுக பத்தி தப்பா பேசியெல்லாம் நீ பண்ண ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலயும் பிச்சை தான் எடுப்படா நீ நாயை பிச்சை தான் நீ எடுப்ப எங்க அக்கா பேரலசஸ் ஆகி படுத்து கிடக்கிற அங்க பிச்சைக்கார நாய அதனால நான் வந்து உன்னை பொறுமையா விட்டுக்கிட்டு இருக்கிறேன் எங்க பாவத்துலாம் கட்டி கதை சீமான் நாற்பத்தி ஆறு வயசு வரைக்கும் நீ பிச்சை தான் எடுத்துக்கிட்டு இருந்த கல்யாணம் ஆகாம நான் தான் வந்து உனக்கு ஒரு வாழ்க்கை கொடுத்த மறந்துட்டு இன்னைக்கு வந்து நீ மேடையில் இந்த பொம்பளையை கூட்டிட்டு வந்து சொருப பிஞ்சிடும்டா சொடப்ப கட்ட நாய நிப்பாட்டிக்கோ இதோட நிப்பாட்டிக்கோ இதோ கடைசி விட நான் சொல்லிட்டு இருக்கிறேன் இதுக்கு மேல நீ எதையா பண்ணனா நான் கண்டிப்பா சொல்றேன் பெங்களூர்ல என்ன நடக்கணுமோ உனக்கு நடந்துடும் சீமான் ரொம்ப அமைதியா உனக்கு அந்த உனக்கு வேற ஏதாவது அரசியல் தெரிஞ்சிச்சுன்னா பிச்சைக்காரச்சோடைய மனம் அதை போய் பண்ணுப்போ அதை விட்டுட்டு திமுகவை என்னையெல்லாம் இழுத்துக்கிட்டு பொம்பளை கூட்டு வந்தாங்க அவங்க சொன்னாங்கடா போன வருஷம் வந்து ஐம்பதாயிரம் ரூபாய் குடுவிச்சு லட்சுமி சொல்லிட்டு பொழைய தொடப்ப கட்ட நாயே நிதனடா வந்த நான் கொடுக்கறேன் புருஷன் சொல்லிட்டு நிதனடா வந்த அப்ப எதுக்குடா வந்த சிமா திமுகவுக்கு இழுத்து விட்டுட்டு உட்காந்துட்டு நல்லா இருக்க மாட்டேன் சீமான் நீ நல்லாவே இருக்க மாட்டே நான் சொல்லிட்டேன் பிச்சலையும் நீ பறமா பிச்சை எடுத்துருவே நான் சொல்லிட்டேன் அடங்கிக்கோ நீ யாருக்கையும் அடங்க மாட்டேன் அடங்கி நீ யாரும் அடக்க முடியாதுன்னு நினைச்சுக்காத நீ அப்புறம் அடங்குனா நீ எப்படி ஆகிடும் தெரியுமா பிச்சைக்காரன் நாயமா நிற்க வச்சிட்டு காலம் அதனால் நிப்பாட்டிக்கோ பெண் சாபத்தை கட்டாத அதுவும் என்னையே ரொம்ப கிழுக்காதடா சொடப்ப கட்ட நாயை இழுக்காத நீ வந்து நான் ரொம்ப கஷ்டத்துல இருக்கிறேன் இப்ப என்னோட வயிற்றுச்சல கட்டினா நல்லாவே இருக்க மாட்டேன் அதனால இதை கடைசி இன்னொரு வாட்டி நீ வந்து இந்த பொம்பளை கிம்பளை சிறப்பு பெஞ்சிடண்டா பிச்சைக்காரன் நாயை